சூராதி சூரரெல்லாம் சூராதி சூரரெல்லாம் சுத்தமன் தோல்வி தள்ள சுத்தமன் தோல்வி தள்ள நித்தமோடு ஏந்தி கழித்தவன் சூராதி சூரரெல்லாம் சூரியமே காவல் இருக்க வானோர்களும் வந்து பணிந்திட வல்லமையாலும் என நினைந்திட வானோர்களும் வந்து பணிந்திட வல்லமையாலும் என நினைந்திட தானாதிபர் கண்டு வணங்கிட தானாதிபர் கண்டு வணங்கிட கதிரவன் என்ன கண்டு வணங்கிட கதிரவன் என்ன கண்டு வணங்கிட நானே இந்த நாட்டை ஆள்பவன். சபாஷ்! இந்த மதக்கரக்கன் வரணும் என்றால் அலறி சிதறி நடுநடுங்கி ஓடிக்கணும். அப்படி இருக்க எனக்கு முன்பதாக வர வேண்டிய கவனம் காண வேண்டாம். யார் எங்கே கமலா?
ஆ மகாராஜா, வணக்கம் மகாராஜா. மகாராஜா, எங்க காணே?
ஓய் கமலா, வாழ்க வாழ்க என்று வாயால வாழ்த்துகிறேன்.
மகாராஜா ஆக்கட்டு மகாராஜா.
ஓய், எனக்கு முன்னதாக வர வேண்டிய கவலன் ஏனடா காலத்தாமதமாக வந்திருக்கின்றாய்?
மகாராஜா யா கேளுங்க மகாராஜா, கேளுங்க.
தாய் கவலா, நான் தான் கேட்டுவிட்டேனே.
மகாராஜா என்ன கேட்டீங்க?
பாப்பா பாப்பா கொஞ்சம் இதை புடியா, கொஞ்சம் இப்படி வா,
எனக்கு முன்னதாக வர வேண்டிய கவலன்
ஆமா,
கொஞ்சம் இங்கே வந்து உக்காரு.
ஏனடா காலதாமதமாக வந்திருக்கின்றாய் என கேட்டேன்.
அதைத்தான் கேளுங்க அண்ணா.
இதை கொஞ்சம் புடி மாப்பிள்ளையா, ஒரே ஒரு
நான் தான் கேட்டு விட்டேனே.
நான் தான் சொல்லிட்டேனே,
பொருள் மட்டும் எடுத்து போட்டு வந்துடுறேன். அப்படியே புடி,
என்னன்னு
என்னன்னு கேட்டேன்.
அப்படியே புடி.
எனக்கு முன்னதாக வர வேண்டிய கவலன் ஏனடா வந்திருக்கின்றாய் என கேட்டேன்.
ஆமா, ஓஹோ, புரியுது புரியுது புரியுது. ஆஹா, எனக்கு முன்பாக வந்திருந்து சபையை அலங்கரித்து சிம்மாசனம் அமைத்து உங்களை அமர செய்து அழகு போகக்கூடிய காவல்காரர் பின்னால வராயே, காரணம் என்ன அப்படின்னு கேக்குறீங்க.
அதானே ஆமாண்டா.
அப்ப கேளுங்க.
ஏண்டா நான் தான் கேட்டு விட்டேனே. ஓ, எடைய தூரத்துல இருக்கும்போது எடைய
நான் இடையில இருக்கிறேன். இடையில.
அதாவது வெகு தூரமாக இருக்கின்றான்.
ஓஹோ,
அதனால் உன் செவிகள் செவிகளுக்கு ஏற்கவில்லை.
கிட்ட வரணுமா?
நாய
என்ன?
இங்க வா. அரசவைக்கு யார் முதலில் வருவது? காவலன் ஓட்டோட்டமாக ஓடி வந்து அரசவை அலங்கரித்து விட்டு மகாராஜா எப்போது வருவார் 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 என்று வழிமேல் விழி வைத்து
ஆமா ஆமாங்க,
வழிமேல் விழி வைத்திருக்கு காத்து இருக்கக்கூடியவன் காவலன்.
காவல்காரன். ஆமாங்க.
அதனால் எனக்கு முன்பாக வரக்கூடிய காவலன் ஏனடா காலதாமதமாக வந்திருக்கின்றாய் என கேட்டேன்.
அத்தைய கேக்குறியா?
அத்தே கேட்கல, மாமியார்
என்ன சொல்லி இருக்கும்போது அடியில போறேன்.
அடிச்சுனா
மகாராஜா மகாராஜா, உன்னை பார்க்கலான்னு ஓட்ட ஓட்டமா அப்ப புறப்பட்டு வந்தீங்க. வர வழியில ரோட்ல கொஞ்சம் சல்லி, அது ஒரு சைக்கிளை தள்ளி வச்சுக்கிறான் கொத்த மல்லி, அதை வாங்க வந்தா ஒரு வள்ளி, அவளை பூசினா கிள்ளி, இதை போய் அண்ணனுக்கு சொல்லி அவன் பட்டாணி என்னை கீழே தள்ளி எப்படி மகாராஜா வாயில் இருந்த பண்ணி அது தந்து புள்ளைய கட்ட, அதை இருந்து இருந்த பட்டை, அதை வாங்கின ஒரு எட்டை, சாப்பிட்ட போல இருக்கிற ஒரு மொட்டை, மொட்டை நான் கல்லையை தட்டை, ஒன்று கொஞ்சம் ஒரு மொட்டை, ஒன்றை போட்டு சட்டை, சட்டை ஒரு ஆமோட்டில் கட்ட, எதுதான் ஏன் பட்டை.
தள்ளி தள்ளி மல்லி வள்ளி கிள்ளி சொல்லி தள்ளி பள்ளி பட்டை எட்டு மொட்டை தட்டை மொட்டை சட்டை சட்டை பட்டை ஆ ஆ எல எல
இந்த ஆளூர் கிராமத்துல நமக்கெல்லாம் வரவேற்பு கொடுத்து போட்டாங்க தலைவாழையில, அதை வச்சாங்க முப்பது சொல்ல சாப்பிட்டு போனா சோறு தண்ணி நிறைய அலை, என்ன திரும்ப பார்த்தா புளிய முருகா வலை, அண்ணாவருக்கு பெரிய மலை, அங்க ஒரு அம்மனுடைய சிலை, ஆறு மணி வந்து போச்சு ஒரு கொலை, இப்படி திரும்பி பார்த்தா தெரிஞ்சு ஒரு பத்து தலை, போய் பார்க்கறது சாராய ஒலை, கேட்டா சொல்ற பாக்கெட் ஐம்பது ரூபா விலை, அதை போட்டாதான் ஒரு கலை, சரி விட்டு தொலை.
எல அல மல கொல கொல பத்து தலை ஒல வெல தலை கொல
அடுத்தால வண்டியா பொண்டாட்டி சித்தி, அவன் மேல ஏறி பித்து, என்கிட்ட ஒரு பத்து சொத்து, அது சுத்தமா வித்து ரெண்டு பேரும் ஒத்து பாரு சொத்து, அங்க வித்து டிராக்டர் ஒத்து, அதை வாங்க ஆசை ஒரு பத்து, அழகா சாப்பிட்டு வந்து எழுதுறது ரத்து, ஓய்வு விட்டு ஒரு குத்து, ஒரு அண்ணன் முத்து, அவளை பண்ண விவகாரத்து. அடுத்தால வந்த ஒரு மேரி, அவன் மேல எனக்கு ஆசை சீரி, வாங்கி கொடுத்த ஒரு செட்டு பூரி, பக்கத்துல கோரி, ஒரு ரெண்டு வருஷம் பாரி, திருவேஷமா காலை வாரி, அவன் மேல கோமீரி அந்த கோமலாரி எல்லாம் வந்து ஏறி கொண்டு வச்சு ரெண்டு பேரும் ஓரி, பக்கத்துல போன கலகல ஒரு சாரி, அதுல இருந்து மேல வாரி வச்சாங்க வீடு பூரா நாத்தமா நாரி, போட்டு வர வாரி, வர வயிறு சேர்ந்து ஜெகநாத செட்டி ரெண்டு கம்பெனி கட்டி அதை உள்ள வச்சுக்கலாம் குத்தி அதை பாத போட தமாஷா எட்டி செடிகள் ஒரு நட்டி அதை தட்டி தட்டி ரயில் போச்சியா முட்டி ஒண்ணு ஒட்டை ஒன்று கட்டி பேனஸ் போட்டு ஒட்டி போட்டான் நூறுரூவா பட்டி அப்புறம் இருந்தெல்லாம் சொட்டி குட்டினா ஒரு மட்டி வர வேலை ஒரு சோழ கொல்ல சுத்தி முல்ல காவல் ஒரு தொல்ல இன்னாடான்னு கேட்ட மெல்ல அவங்க எட்டாட்டு மேல நீ கேட்ட மேல ஊந்து முடியாத பிள்ளை இங்க நான் கேட்டா பெரிய பல்ல இதுல பெரிய சொல்ல அப்படின்னு அங்கிருந்து ஓடியார வாங்கிட்டு சொல்ல.
ஆ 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
ஏன்னா என் தம்பிக்கு கல்காடு கரும்பு அது ஏற்கனவே மூணு மூணு பரம்பு அது சும்மா உட்காந்து ஏறி வைக்கிற பரும்பு அடித்து நட்டம் கரும்பு அது திண்டு புட்டு வரப்புல எறும்பு தலை நாள் ஓட்டி நட்டம் பொண்ணு அது திண்டு ஊர் சுத்துற பண்ணி அதை போட்ட மல்லி அது ராத்திரா ராத்திரா கிள்ளி ஏற்றவங்க என் தம்பி டெல்லி வந்துருக்க பெரிய மல்லி ஓய் விட்ட ஊந்துதவனு பள்ளி இது ஊரு பஞ்சாயத்துல சொல்லி அப்படியே உட்கார்ந்து கேட்ட தள்ளி அதை வந்து பெருத்த சண்டை அவன் எடுத்தாச்ச இரும்பு குண்டை திரும்பி ஒரு பேசிய மண்டை அதை வாங்கின ஒரு போல ஒண்டை அங்க வீட்டுல பாட்டி உண்டு அதை எடுத்த ரெண்டு அப்படியே தமாசா சாப்பிட்டார உங்களாண்டு.
ஏண்டா ஏனடா காலதாமதம் என்று ஒரு வார்த்தை கேட்டேன்.
ஆமா,
ஆனா குறைஞ்சபட்சம்
ஏன்னாடா காலதாமன்னு ஊர் வாரத்துல கேட்டீங்க,
ஒரு வார்த்தை தான், ஒரு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கேட்டேன்.
ஒரு வாரத்துல கேட்டீங்க. பார்த்தா
ஆனா குறைஞ்சபட்சம் இப்ப நீ பேசுறது ஒரு அஞ்சு நிமிஷமா இருக்கும். அஞ்சு நிமிஷம் அடுக்கு மொழியில பேசின பவன் யாருமே கிடையாது. விழுப்புரம் மாவட்டத்திலே முப்பத்தி ஏழு கம்பெனி இருக்குது.
ஆமாங்க.
இந்த முப்பத்தி ஏழு கம்பெனில நான் நான் நாடகம் ஆடுகிறேன். முப்பத்தி ஏழு கம்பெனி முப்பத்தி ஏழு பவுன் இருக்கிறாங்க. ஆனா எந்த பவுனும் இவ்வளவு நேரம் அடுக்கு மொழி சொன்னது கிடையாது. இதோ இந்த உளுந்து படம்
இது இது கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தம்பேட்டை.
கள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டம், அதாவது கிளியூர் கிருஷ்ணமூர்த்தி ஆசிரியர், நாடக ஆசிரியர் கிளியூர் கிருஷ்ணமூர்த்தி நாடக ஆசிரியர் பபுனாக நடிக்கக்கூடிய நீங்க மட்டும்தான் இவ்வளோ நேரம் அடுக்குமொழி சொல்லுகிறீங்க. அதனால உங்களை நான் பாராட்டுகின்றேன், பாராட்டுகின்றேன், பாராட்டுகின்றேன்.
ஆட்டுங்க ஆட்டுங்க, நீங்க ஆட்டாத பின்ன எவன் ஆட்டுவான்?
ஆ ஆ
ஆட்டுறதே ஆட்டுறீங்க. ஒரு கையால ஆட்ட போறியா இல்ல ரெண்டு கையால ஆட்ட போறியா? என்ன
ஒரு கையால் ஆட்டமா ரெண்டு கையால் ஆட்டமா?
என்ன தப்பு இல்ல?
பின்ன என்னடா என்ன பாக்குற மக்கள்லாம் சிரிக்கிறாங்க.
என்ன
ஒரு கையால் ஆட்டமா ரெண்டு கையால் ஆட்டமா? நான் கேட்டேன்.
ஆட்டலாங்க, தப்பு இல்ல.
ஆ
எப்படின்னு கேட்டா ஒரு கையால ஆட்டுன்னு சொன்னா ஏதோ அடுக்கு மொழி அம்மாவோட அனுகிரகம் நம்ம கிட்ட ஒண்ணும் கிடையாது.
ஆ ஆ ஆ அந்த கலைவாணி நாவிலே குடிக்கொண்டு ஆ
அவ ஆட்டி வைக்கிறா, நம்ம ஆடுறோம். அதுதான் தற்பெருமை வேண்டாம். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல உண்டு. அந்த சமயத்துல ஒரு கையால ஆட்டா பரவாயில்ல பையா, நல்லா இருந்தா நீ நல்லா இருந்தா
ஆ ஓ நல்லா இருக்கா? ஆமா, ஒரு ஒரு கைய.
கையாடு கையாடுதா?
ஆமா, ஒரு கைய நல்லா இருக்கா?
என்ன கையாடுது? ஒரு கையாடுது. மனமகிழ்ந்து என்ன உள்ள அன்போடு ஆசீர்வாதம் செய்யுங்க.
ஆ
உன் மகராசனா இதப்பா. இப்ப உங்க கையாடுதா?
ஆமா, மகாராசனா.
நீங்க எப்படி ஆட்ட போறீங்க?
ஏய், மகாராஜா ரெண்டு கையும் ஆடுது. டேய்
உனக்கு ஆடுது, எனக்கு ஆடுதா?
டேய், உனக்கு இருக்குதுடா டேய்.
மத்தியானம் குளிக்கும் போது கூட வந்து அப்ப பார்த்துருப்ப. Congratulation, congratulation, congratulation. Super மாமூல என்ன சும்மா
டேய், அது வாட்டம்.
போகட்டும்.
நான் யார் தெரியுமா?
அட சிரிப்பா சிரிச்சவனே சிரிப்பா சிரிச்சவனே.
இருப்பா சிரிச்சு.
இங்க வாங்க, விஷயம் தெரியாத சிரிக்கிறீங்க, அந்த மாதிரி சிரிக்காதீங்க. மறுபடியும் அந்த மாதிரி சிரிக்காதீங்க.
வேண்டாம்.
ஐயா வாயில் ஈ கொடுங்க. அடிக்கடி இங்கே வா. உருவீங்க, ஏதோ மழை போட்டு உருவுறீங்க. இங்க உருவுறாரு, அங்க திருவுறாரு.
அதான்
இது யாருக்கு? இது யாருக்கு?
என்னுடையது, உன்னுடையது.
இது யாருக்கு? அப்ப என்ன தானே உருவுற? இது தூம்புலாம் சின்னதா இருக்குது.
சாட்டிடா சாட்டி.
அதனால நீ இழுக்க இழுக்க நல்லா வாழ வாழ நல்லா விளக்கண்ணு போட்டியா?
காலை போடு, கீழே வந்துச்சு.
அது வாட்டம். நான் யார் தெரியுமா? என்னுடைய பேர் என்ன தெரியுமா? என்னுடைய பேர்
இதுதான் நான் என் தலையை உதறி துணி மேல போட்டு போகணும். நீ யாரு, எந்த ஊரு, உன் பேரு எனக்கு தெரியாது.
என்னுடைய காவலாச்சே, இவனுக்கு தெரியாது.
என்ன உன் ஊரு உன் பேரு நீ யாருன்றது எனக்கு தெரியாது.
சொல்றான். அதான் உனக்கா தெரியாது?
எனக்கு தெரியாது.
ஐஷு.
உனக்கு தெரியாது.
தெரியும் மகாராஜா.
அதானே. ஏன்னா அதாவது பரம்பரை பரம்பரையாக என்னுடைய தந்தைக்கு இவனுடைய தந்தை காவலாளி, எனக்கு இவன் காவலாளி.
அதானே? ஆமா
பரம்பரை பரம்பரையாக வராங்க. இவனுக்கா தெரியாது என்னுடைய பேரு? உனக்காடா தெரியாது?
எனக்கு தெரியாது.
அதானே
எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாது?
எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாது?
எனக்கு தெரியும் மகாராஜா,
உனக்கு தெரியுமா? எப்படி தெரியும்?
நீ சொன்னா தெரியும்.
நான் சொன்னா நான் சொன்னா தெரியும். நான் சொன்னா தெரியும்.
ஏய், நான் யார் தெரியுமா? என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
என்ன
என்னுடைய பேர் தான் மதட்டரக்கன். மதட்டரக்கன். மதட்டரக்கன் வாழ்க வாழ்க.
தான் வந்தேன். வந்த உடனே போய் கொஞ்ச நேரம் பார்த்து தூங்கலாம் பார்த்தாங்க. அதுக்குள்ள நம்ம பட்டாசு இங்க திருநாள் பட்டாசு எடுத்தா அங்க என்ன போட வேண்டியதுதானே?
பின்னால இருக்கு பாப்பா, பின்னால இருக்கு
திருவிழாவுக்கு பட்டாசு எடுத்தானே அங்க என்ன போய் வெடிக்க வேண்டியதானே? இங்கே வந்து வச்சுக்கிறியா?
நீ என்ன வானக்காரனா?
வான வேடிக்கை.
வானக்காரன் வந்துக்கிறான், கட்டின்னு போ.
ஆ, ஏன்னா இங்க வான வேடிக்கை விட்டா தூக்கம் வரல உனக்கு.
ஆமா,
ஆஹா, அதனால அப்படி எங்கன்னா போய் வான வேடிக்கை விடுங்கன்ற.
அப்படி என்ன போய் விடுவ?
விஷயம் தெரியாத வந்துக்கிறான். ஏய், அவர் யார் தெரியுமா?
என்ன யாரு
அட பாவி, பேசாதே.
என்ன சொல் என்ன
என்னடா சொல்ற நீ? அவர் யார் தெரியுமா? வந்து மாத்திரைனா என்ன புடிங்கிட்டு வராது கேட்கறான்.
புடிங்கிடுவானா?
என்ன புடிங்கிட்டு வராது?
நீ எதுக்கும் பார்க்காத மச்சான், நான் சொல்றதுக்கு இல்ல. அவனை கீசிடுவானாமா? கேள்றா அவனை.
ஏதோ பட்டிய மாதமா கேட்கறான், கொடுப்பாரு.
வானவேலி வெடிக்கிறனாக்கா கோயிலுக்கு அண்ணாண்ட போய் வெடிங்க, இல்லைன்னா ஏரிக்குது பக்கத்துல, அங்க என்ன போட வேண்டியதானே?
ஆமா, ஏழுக்கு நீ வச்சுக்கிட்டா
இப்ப ஊர் மக்கள்லாம் இங்க டிராமா பாத்துக்கிறாங்க. வான வேடிக்கை.
வானவேலி
ஏய் நரமா இருக்குதா?
இதுக்கப்புறம் தூக்கம் வருமா? இல்ல.
மகாராஜா, எனக்கு ஒரு சந்தேகம். நீ அவளை அடிக்கிற, தயவு செய்து எந்த ஊருக்கு போனாலும் அந்த துணி மட்டும் போட சொல்லுங்க.
எந்த துணிங்க? கோர்த்து மூட்டி ஷர்ட்டா?
என்னமா ஏமாளி பாத்தி அடிக்கிறாங்களா? தொட முடியுமா உன்னால?
யாரு?
தொட முடியுமான்னு
ஏ ரெண்டு சாட்டு.
மகாராஜா, அவரே தான் சொன்னாரு, மேல மட்டும்தான் அடிப்பேன், கீழே வரைக்கும் அடிக்க மாட்டியான் அப்படின்னு சொல்றாரு அவரு.
கீழே அடிக்க மாட்டாங்கன்னு அவரு அவரு அவர் யாருக்கு சொல்றாரு?
கீழே அடி அவர் சொன்னாரு, ஏன் தான் சொன்னாரு.
இப்படி பாரு மகாராஜா, உதறி போடுறேன். என்ன சொல்லாதீங்க.
ஏய், மதன்.
மதத்தலக்கு
ஏய், இது எந்த நாள் தெரியுமா? இதுதான் மதனாபுரி.
மதனாபுரி மதனாபுரி மதனாபுரி.
ஆமா, செட்டு என்ன வேலை? உன் செட்டு நானும் எந்தெந்த கடைக்கே போனேன். கிழங்கு பூரி இருக்குதுங்கிறான், சாம்பார் பூரி இருக்குதுங்கிறான், பானி பூரி இருக்குதுங்கிறான், வேலு பூரி இருக்குதுங்கிறான், மசாலா பூரி இருக்குதுங்கிறான். ஆனா மதனா பூரி வந்து இது வரையிலும் சாப்பிட்டது கிடையாது. மதனா பூரி ஒரு செட்டு என்ன வேலை?
ஏன் மக்களே நல்லா கேட்டுங்க.
ஆ ஆமா
இவன் ஏன் அடிக்கிறான்னு கூட நீங்க உங்க மனசுல கொஞ்சம் எண்ணம் இருக்கும்.
ஆமா
மதனாபுரி என் நாடு.
ஆமாங்க. ஆமா, செட்டு என்ன வேலை? சாம்பார் ஊத்தினா என்ன வேலை? கிழங்கு போட்டா என்ன? மதனா பூரினாக்கா ஒரு மோசானதுங்க.
ஆ
பசி நேரத்தில் வந்து பட்டாக்கி சாப்பிடலாம்.
சாம்பார் பூரி கேள்விப்படுகிறேன், கிழங்கு பூரி கேள்விப்படுகிறேன், மசாலா பூரி கேள்விப்படுகிறேன்,
ஏ ஏ ஏ ஏன் பானி பானிபூரி, ஏ
பேல் பூரி கேள்விப்படுகிறேன், பானிபூரி கூட கேள்விப்படுகிறேன்,
ஏன் சாம்பார் பூரி, சாம்பார் பூரி.
சாம்பார் பூரி கூட கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா,
ஆனா அந்த மதனாபுரி எந்த கடையில விற்குது?
எந்த மம்தி வச்சுக்கிறான் வேலை?
எந்த செட்டு செட்டு என்ன வேலை? அடிக்கலாமா அடிக்க கூடாதா? என்னுடைய நாடு,
அவங்களுக்கு ஒரு சந்தேகம் கேக்குறேன்.
இதுல நாட்டு வேலை.
என்னுடைய நாடு
அட மாத்தா மதுராபுரி வந்து ஒரு நாடா? நம்மள என்னது கண்ணா
மதனாபுரி. மதனாபுரி ஆளக்கூடிய இந்த மதாட்டரக்கு
வாய சும்மா வச்சுனு
என்ன என்னடா?
அவன் என்ன சொல்றான் தெரியுமா? மதுராபுரி என்ன மயிறு பிடிக்கிடுவான். என்னடா
ஐயோ போச்சு.
அவன் என்ன?